புடிச்சது. எதெல்லாம் நோண்டி தின்னுமோ அததான் வேணும்னு பண்ணும் அது. அப்ப என்ன பண்றது? ம். ஓஹோ! அதேதான். வச்சு மேய்க்கிறதே பெரிய கஷ்டம். இல்லைங்க ராயல், சாப்பிட்ணும். சர குழம்பு எதுவும் வைக்கலை. மாம்சம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு தெரியாது. ஏதோ சாதம் ஏதோ செஞ்சார் நான் வரும்போது. ஆ நான் தான் போய் செய்யணும். புளியோதரை பவுடர் இருக்கு, போட்டு கிளறணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா ராம்? என்ன செய்ய? ஹாய். சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க அகில்? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க மோகன் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ராஜா சரவணன். இல்லைங்க, சாப்பிட்ணும். நீங்கள்?
ரொம்ப கடிக்குது அகில், பயங்கரமாக கடிக்குது, என்ன பண்ணுறது? ஹாய் கார்த்தி, நல்லா இருக்கீங்களா? ஐடி பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த லைவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க. ஜாயின் பட்டன் இருக்குது, பிடிச்சவங்க ஜாயின் பண்ணுங்கள். Good night Rajkumar. Star moon heart. Hi moms. Moms உள்ளே போயிட்டார். மாம்ஸ் வந்து குட்டீஸ்க்கு சாப்பாடு வைக்கிறதுல டைம் போயிட்டார். லன்ச் டைம் வந்துருச்சு, உள்ளே போயிடுவோம். சாப்பாடு போட்டு முடிகிற வரைக்கும் வெளில வர மாட்டோம். போட்டு முடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டு வர்றதுக்கு விடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அடுத்த வேளை சாப்பாடு போட டைம் வந்துடும். ஹாய் சந்துரு, வணக்கம். இனிய இரவு வணக்கம். ம் நல்லா இருக்கா? நான் சொ நான் நானே சிந்திச்சேன். குட் மார்னிங்கா? இன்னும் பொழுது விடியலைங்க, விடியட்டும். இந்த கொசு அடிக்கிற பேட்டு இருந்தது எடுத்துகிட்டு போய் நான் உள்ளே வச்சுட்டு வந்தேன். இங்கே பிடுங்கி சும்மா தரமாக தள்ளுது. இல்லை பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சலமன் ராஜா, நீங்கள் சாலமன் சாப்பிட்டீங்களா? எங்கே சாப்பிட்டீங்க? ஐயோ, பேட் எடுத்துகிட்டு வந்தால் தான் வேலைக்கு ஆகும். கொசு ஓவராக இருக்குது.